வந்த புதுசுல ஹன்சிகாவுக்கு தமிழ் சினிமாவில் எவ்வளோ மார்க்கெட் இருந்துச்சோ அந்த அளவுக்கு இப்போ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க ஆரம்பத்தில் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு குஷ்பு மாதிரி இருந்தாங்க. இவங்கள சின்ன குஷ்புனே கூப்பிட்டாங்க. அதனால தான் இவங்களுக்கு ஆரம்பத்தில் நிறைய மார்க்கெட் இருந்துச்சு. ஆனால் தற்போது உடல் எடையை பயங்கரமாக கம்மி பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஸ்லிம் ஆயிட்டாங்க. அதனால இவங்களுடைய தோற்றம் இவங்களுடைய ரசிகர்களுக்கே கொஞ்சம் பிடிக்கல. அதனால தான் இப்போதைக்கு இவங்களுக்கு மார்க்கெட் கொஞ்சம் டல் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தமிழ் சினிமா வட்டாரத்தில் பேசி வந்துட்டு இருக்காங்க. இவங்களும் எவ்வளவோ இயக்குநர்கிட்ட பேசிட்டாங்க. ஆனால் யாருமே அவங்களோட படத்தில் இவங்களை கமிட் பண்ணுறதுக்கு ரெடியா இல்லைங்க. சரி, தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ண பிரபுதேவா கிட்டேயே போனாங்க. பிரபுதேவாவும் வேற வழி இல்லாமல் இவங்களுக்காக எல்லாருக்கிட்டையுமே சான்ஸ் கேட்டு அலைஞ்சாரு. ஆனால் யாருமே இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முன் வரல. சரி, நம்ம தானே இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து பிரபுதேவாவே குலோபகாவலி அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தாரு. அந்த படமும் வந்துட்டு அட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதனால அவரும் கைவிட்டாரு. அறிமுகப்படுத்தின இயக்குனரே தன்னை கைவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மனசுடைஞ்சு போயிட்டாங்க நம்மளுடைய ஹன்சிகா மட்வானி. சமீபத்தில் கூட இவங்களுடைய ஒரு ரகசிய புகைப்படங்கள் வெளிவந்து சமூக வலைதளத்தில் பயங்கர ஹாட் டாப்பிக்காக போச்சு. நீச்சல் உடையில அதுவும் வந்துட்டு ரொம்பவே ஸ்விம் சீட் போட்டுக்கிட்டு கவர்ச்சியான உடையில இவங்களுடைய புகைப்படம் லீக் ஆயிடுச்சு. உடனே ஹன்சிகா மட்வானி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த புகைப்படங்கள் என்னுடைய ட்விட்டர் ஆக்லேருந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அப்போ ட்விட்டரில் எதுக்காக நீங்கள் அந்த படத்தை அப்ளை பண்ணீங்க அப்படின்ற கேள்விக்கு இன்னும் பதில் வரவே இல்லைங்க. ஸோ இவங்களை பற்றின சர்ச்சைகள் தற்போது தமிழ் சினிமாவில் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகா அப்படின்ற ஒரு திரைப்படம் தற்போது இவங்க நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட போஸ்டர் ஏற்கனவே வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்கு. ரத்த குளியல் போட்ட மாதிரி ஒரு போஸ்டர், அதுக்கப்புறமா காசி, அதுக்கு முன்னாடி உட்காந்து இவங்க வந்துட்டு கஞ்சா வலிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர். ஸோ இந்த போஸ்டர் ரெண்டுமே சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தில் வந்துட்டு சோலோ ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்முடைய ஹன்சிகா மட்வானி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் அதனால கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க போல் இருக்கு. அதனால சண்டை காட்சியில் வந்துட்டு டூப் போடாமல் நடிச்சிருக்காங்க. இதன் பளைவாக சண்டை காட்சியில் இவங்க நடிச்சிட்டு இருக்கும்பொழுது கொஞ்சம் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து கையை வந்துட்டு அடிபட்டிருக்குங்க. இதனால கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க அந்த படக்குழு. இருந்தாலும் வந்துட்டு நம்மளுடைய ஹன்சிகா அதை பொருட்படுத்தாம பரவாயில்ல நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்கை முடிச்சிருக்காங்க. ஆனால் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமா பெயின்ல கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.